ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து போலார் பேரட்டு மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக வளர்த்துட்ருக்கேன். ஸோ நிறைய ப்ரீடிங் பேர் நான் பேர் செட் பண்ணணும்னு ஒரு ஆசை. ஏன்னா நிறைய பேர் ப்ரீடிங் பேர் வந்து தான் கேட்டுட்ருக்கீங்க. ஸோ ப்ரீடிங் பேர் வந்து செட் பண்ணது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். நிறைய பேர் என்கிட்ட கேட்கறது ப்ரீடிங் பேர் எப்படி செட் பண்ணணும் அப்படின்னு தான். ஸோ என்கிட்ட வந்து போலார் பேரட்டு ப்ரைஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட என்கிட்ட ஒரு நானூறு ஐநூறு ப்ரைஸ் இருக்குது. ஏன்னா நான் நிறையா ப்ரீடிங் பண்ணி அதோட குட்டிகள் எடுத்திருக்கேன். என் சேனலில் பார்த்தா கூட உங்களுக்கு தெரியும், நான் போலார் பேரட்டை பற்றி தான் அதிகமாக வீடியோ போட்டிருப்பேன். ஸோ இதுவுமே அதில் வந்த குட்டிகள் தான். இப்போ அந்த குட்டிகள் இப்போ ப்ரீடிங் பேர் ஆகி இப்போ எக்லே பண்ணுற கண்டிஷன் வந்துருச்சு. ஆல்ரெடி இது எக்லே பண்ணிருச்சு. இதோட வீடியோ வந்து அடுத்து இந்த இன்னும் ஒரு ரெண்டு நாளில் இதோட வீடியோ ஃபுல் வீடியோ நான் நம்ம சேனலில் போடுறேன். எப்படி ப்ரீடிங் பேர் செட் பண்ணணும் அப்படிங்கிற வீடியோ நான் வந்து உங்களுக்கு கிளியராக எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணுறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். போலார் பேரட் வேணும் அப்படின்னா நம்ம க சேனலில் என் நம்பர் இருக்குது, மறக்காமல் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. அதே மாதிரி போலார் பேரட் உங்கள்கிட்ட ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னாலும் எனக்கு தயங்காமல் மெசேஜ் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்லேயும் மெசேஜ் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸ்லேயும் இப்போ முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன். Thank you.